Hello friends, welcome to NIVISHA samayal. இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டைக்கு மேல் மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 கப் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு பச்சரிசி அல்லது நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போது அந்த அரிசியில் இருக்கிற தண்ணியை ஒட்டை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இதை ஒரு காட்டன் கிளாத்தில் உணர்த்திட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நிழல்லே உணர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த அரிசியை வந்து நம்ம கையில் எடுத்து பிடிச்சி பார்க்கும்போது அரிசி கொஞ்சம் கையில் ஒட்டணும். அந்தளவுக்கு அரிசியில் ஈரம் இருக்கணும். இப்போ நமக்கு அரிசி ரெடியாக இருக்குது. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை அரைச்சிட்டு அதை அப்படியே நம்ம சலிச்சிட்டு எடுத்துக்கலாம். சலிச்சிட்டு திரும்பவும் அதில் இருக்கிற கப்பியை போட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இப்போ சலிச்சாச்சு. நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் நம்ம இந்த மாவை வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இந்த மாவில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு மாவை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா வறுத்தாச்சு. அதில் உள்ள ஈரப்பதெல்லாம் போயிடுச்சு. இந்த மாவு நல்லா வறுபட்டுடுச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாவை எடுத்து நம்ம ஒரு கோடு போட்டு பார்த்தா கோடு போட வரணும். இப்போ இந்த மாவை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றிட்டு இதே மாதிரி மீதம் இருக்கிற அரிசி மாவையும் நம்ம வறுத்துட்டு எடுத்துக்கலாம். நான் இப்போது 2 கப் அளவு செஞ்சதுனால வீட்டிலே அரைச்சிட்டேன். நீங்கள் கொஞ்சம் அரிசி நிறையா 1 கிலோ அதை மாதிரி அரைக்கிறா இருந்தால் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு இதே மாதிரி மாவை நம்ம சலிச்சிட்டு வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவெல்லாம் வறுத்தாச்சு. இதில் வந்து திரும்பவும் சின்ன சின்ன கட்டி இருக்கும். திரும்பி நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம வீட்டிலே அரைச்சிட்டு கொழுக்கட்டை செய்யும்போது கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும்.
இது மாதிரி மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனால் கூட இந்த மாவு கெட்டு போகாது. இந்த மாவில் நம்ம கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, இடியாப்பம் எல்லாமே செய்யலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இது மாதிரி மாவு அரைச்சி கொழுக்கட்டை செய்யுங்க. கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். NIVISHA சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.